அன்பு உறவுகள் அனைவரும் சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் வாழ வேண்டும் என்ற ஒரு அற்புதமான வார்த் வாழ்த்துக்களுடன் இது பழனி Bogar Sithanthasabai. இன்னைக்கு நாம் ஒரு அற்புதமான தகவலை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறோம். இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனும், அதுவும் குறிப்பாக ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்ட ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான விஷயத்தை பகிர்ந்துக்க போறோம். குருவே சரணம். இந்த ஆன்மீகத்துல ஈடுபாடு வச்சிருக்கீங்க இல்லையா, நம்ம கலாச்சாரத்து மேல பற்று வச்சிருக்கீங்க இல்லையா, வாழ்க்கை மேல உங்களுக்கு ஒரு தேடல் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு இது கண்டிப்பா தேவை. என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? நீங்க பொதுவா ஒரு வழிபாட்டின் மேல பிரியம் வச்சு அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. யோக கலைகள் மேல பிரியம் வச்சு அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. பரிகாரங்கள் இல்லை ஏதோ ஒரு மெத்தடு, அந்த ஒரு ஜெபம் அல்லது ஒரு முத்திரை ஏதோ ஒன்றை பிடிச்சி தொடர்ந்து பயணம் பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்படுற ஒருத்தராக இருப்பீங்க. நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு உண்மை இருக்குது. அதுக்கு பின்னால் ஒரு வார்த்தை, மாயை, அதை தெரிஞ்சுக்கணும். என்ன காரணம்னா, ஒரு மந்திரம் சொல்கிறீங்க, ஒரு முத்திரை பண்ணுறீங்க, வழிபாடு பண்ணுறீங்க, பூஜை பண்ணுறீங்க, ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குறீங்க. எதுக்குன்னு சொல்லுங்கள்? ஏற்கனவே தொடர்ந்து ஏதோ ஒன்று வருது, ஒரு நோயாக இருக்கலாம், பிரச்சனையாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், ஒரு குடும்பத்தில் ஏதோ ஒன்றா இருக்கலாம், அதுலேருந்து விலகணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு தான் நீங்கள் எடுக்கிற இந்த முயற்சி. கரெ கரெக்டாக? சரி, ஏற்கனவே ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு, அதுலேருந்து விலகணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே ஒன்று அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்களே, அது நீங்கள் ஏற்கனவே செஞ்சதனுடைய பலன். இப்போ நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறது ஏற்கனவே போடப்பட்ட விதை, அதைத்தான் இப்போ நீங்கள் அனுபவிக்கிறீங்க. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதுலேருந்து விலகிறணும்னு நினைக்கிறீங்க. இயற்கை விட்டுருமா? செஞ்சதை உங்களை அனுபவித்து முழுசாக முடிக்காமல் உங்களை விலக விடாது. அதுக்கு தான் முதல்ல மாயை நம்ம முன்னால் வந்து நிற்கும். மாயையை ஜெயிக்கிறதுக்கு வந்து ஒரு அளவிட முடியாத வைராக்கியம் இருந்தால் மட்டும்தான் முடியும். ஏன்னா இயற்கை வெர்சஸ் நீங்கள், ஒரு சின்ன போர் நடக்கும். இயற்கையை ஜெயிக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க, இயற்கை என்னை ஜெயிச்சிட்றா பார்க்கலாம் அப்படின்னு அது நிற்கும். ஃபைனலி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இயற்கை தான் ஜெயிக்கும். அது செய்ய வேண்டியதை அனுபவிக்க வேண்டியதெல்லாம் அடித்து முடித்து உங்களை காலி பண்ணி துவைச்சி துவம்சம் பண்ணிட்டு தான் விடும். ஆனால் ஒரு சிலர் இருக்கிறாங்க இயற்கையை ஜெயிக்கிறவங்க. யார் அப்படி இருக்கிறாங்க? அடையாளம் இருக்கா? ஆதாரம் இருக்கா? கார்த்தவீரியார்ஜுனன் என்ற ஒரு ஒரு மனிதனை பற்றிய, ஒரு மன்னனை பற்றிய ஒரு அற்புதமான விஷயத்தை நீங்கள் கேட்டே ஆகணும். வடதேசத்தை ஆண்ட கார்த்தவீரியார்ஜுனன் என்ற ஒரு மன்னன், ஒவ்வொரு வரிகளையும் காது கொடுத்து கேளுங்க, ஒரு அற்புதமான உண்மை உங்களுக்கு புரியும். மை அப்படியே அப்படியே மயிர்கால்கள்லாம் சிலிர்க்கக்கூடிய வகையில், கண்களில் நீர் பெருகக்கூடிய வகையில் ஒரு அற்புதமான விஷயம்.
கார்த்தவீரிய அர்ஜுனன் ஒரு அற்புதமான மன்னன். அவனுக்கு ஒரு குரு. அந்த குருவிடம் கார்த்தவீரிய அர்ஜுனன் வித்தைகள் கற்க போய் போயிருக்கிறார். அவர் கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சிரமேற்கொண்டு அப்படியே காதுல வாங்கி அதை அப்படியே பின்பற்றி அவருக்கு பிடித்தமான ஒரு சீடனாக நடந்துகிட்டு இருக்கிறார் கார்த்தவீரிய அர்ஜுனன். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த குருவுக்கு தெரிஞ்சிருச்சு, ஐயையோ நம்ம கொடுக்கிற விஷயம் இவனுக்கு போதலை, இவன் மிகுந்த ஞான பசியை உடையவனாக தெரிகிறான், இவனை இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம பெரிய பாவியாயிருவோம், இவனுக்கு இன்னும் அதிகமான விஷயத்தை கொடுக்கக்கூடிய யாராவது ஒருத்தரோட அடையாளம் காட்டி இவனுடைய அந்த ஆன்மீக பசியை போக்கிடணும், இவனை உயர்நிலையை அடைய வச்சிடணும். நல்லா கவனிங்க, ஒரு நல்ல குரு நினைக்கிறார். இதுவே ஒரு சாதாரணமான குருவாக இருந்தால் என்ன நினைச்சிருப்பாரு? ஆகா ஒருத்தன் சிக்கிட்டான், அதுவும் மன்னன், இவனை நம்ம வச்சு செஞ்சிடணும், அதனால என்கிட்ட என்னை விட யாரையா சொல்லி கொடுத்துட போறா, நான் சொன்னதை விடையாயா அவன் சொல்லிட்டான், என்னை பற்றி உனக்கு என்ன தெரியும், இப்படி பேசுறது தான் குருவா நான் இங்கே பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு குரு, எப்பா உன் ஆர்வத்துக்கு என்னால் தீனி போட முடியல, ஆனால் நீ இன்னும் பெரிய லெவலில் வர வேண்டிய ஒரு குவாலிட்டி உள்ள ஒருத்தன், உன்னை எங்கிட்ட அந்த குறுகின வட்டத்துக்குள்ளே அடக்கி எனக்கு விருப்பமே இல்லை, நான் உனக்கு ஒரு இடத்த சொல்கிறேன், நீ நேரா அங்கே போனீன்னா உன்னுடைய தேவைகள், உன்னுடைய ஆன்மீக பசி அடங்கிரும், அப்படி ஒரு மனிதர்கிட்ட உன்னை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். கார்த்தவீரிய அர்ஜுனன் உடனே திருவடிகளில் வணங்கி, குருவோட திருவடியில் வணங்கி, குருவே உங்களோட உத்தரவே என்னுடைய பாக்கியம், நான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறேன். நம்மளா இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? ஐயோ நான் உங்கள் மேலே பிரியமாயிட்டேன், எனக்கு நீங்கள் தான் கடைசி வரைக்கும், நான் உங்களை விட்டு போகவே மாட்டேன், நான் உங்களை விட்டு போயிடல, நான் எவன்கிட்டையும் போக மாட்டேன், உனக்கு எனக்கு நீங்கள் தான் அப்படின்னு இறுக்கி பிடிச்சி நின்றுப்போம். ஏன்னா அறியாமை, இங்கே தான் மாயை வேலை செய்யும் பார்த்துக்குங்க. அப்படி முரட்டு பக்தியின் பேரில் குருவை விட்டு விலக மாட்டேன்னு சொல்லிட்டு கிடைக்கிற பொக்கிஷத்தை இழந்துருவோம். அந்த குருவோட வார்த்தையை அப்படியே கேட்டு கிளம்புறேங்கிறார். குரு சொல்றாரு, தென் திசைக்கு போ, தத்தாத்திரேயர் என்ற ஒரு மிகப்பெரிய மேதை இருக்கிறாரு, சிவா சிவன் பிரம்மா விஷ்ணுனுடைய அம்சமாக கருதப்படக்கூடிய கருதப்படுறவர், உன்னுடைய பசியை அவர் தான் சரி பண்ணுவார் போ அப்படின்னு உடனே கிளம்பி வர்றார். வர்ற வழியில வழி கேட்கறதுக்காக ஒருத்தர்கிட்ட கேட்கிறார், ஐயா இந்த மாதிரி தத்தாத்திரேயர் என்ற மகானுடைய ஆசிரமத்துக்கு நான் போகணும், எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அப்ப அந்த நபர் சொல்றாரு, அட பைத்தியக்காரா, யார் நீ, எங்க இருந்து வர்ற, அவனே ஒரு சரியான குடிகார பைய, எங்க குடிச்சிட்டு எங்க படுத்திருப்பான்னே தெரியாது, ராத்திரியும் தெரியாது பகலும் தெரியாது, எப்பவுமே குடிச்சுக்கிட்டு தான் இருப்பான், அவனை ஒருத்தன் குருன்னு சொல்லி சொன்னான்னு நீயும் எங்க இருந்தோ கிளம்பி வந்திருக்கியப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்படியே நம்மளை யோசிச்சு பாருங்க. நீங்க அப்படியே கிளம்பி பழனி வரலான்னு நினைக்கிறீங்க. பஸ் ஸ்டாண்ட் வந்தோடனே ஒருத்தர்கிட்ட, எங்க எங்கெங்க போறீங்க? இந்த மாதிரி பழனி வரைக்கும் போகலாம். பழனியா, என்ன விஷயம்? இந்த மாதிரி Bogar Sithanthasabai. யார் அந்த அந்த பையனா? ஏங்க ஒரு திருட்டு பையங்க, நீங்கள் என்னங்க இது தெரியாமல் போய் அங்கே போறீங்க? அவ்வளோதான், பஸ் ஏறிப்போம். நல்ல வேளை சொன்னேன், இல்லைன்னா நேரம் பஸ் ஏறி போயிருப்பேன், திரும்பி வீட்டை பார்த்து போயிருப்போம். ஆனால் கார்த்தவீரிய அர்ஜுனன் என்ன செஞ்சார் தெரியுமா?
ஐயா நான் அவரை பற்றி கேட்கல, அவர் ஆசிரமம் இருக்கிற இடத்த பற்றி தான் கேட்டேன், வழியை மட்டும் சொல்லுங்க. யோ நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், நீ என்ன பைத்தியக்கார மாதிரி பேசிகிட்டு இருக்கிற? அவன் ஒரு குடியார போய் அவன்கிட்ட போய் உபதேசங்க, அவனுக்கு உபதேசம், அவன் உபதேசம் கொடுத்து நீ எல்லாம் விளங்கி இதெல்லாம் நல்லதுக்காக திரும்பி போகிற வழியை பாரு. இங்கே பாருங்க, எனக்கு வழியை மட்டும் சொல்லுங்க, அவரை பற்றியெல்லாம் சொல்லாதீங்க. ஏன் தெரியுமா? அவரை எனக்கு சொன்னது என் குருநாதர் ஐயா. என் குருநாதர் எப்படியா தப்பான வழியை காட்டுவார்? நீ வழியை சொல்லு, உன் தலையெழுத்து யார் மாற்ற முடியும், இந்த வழியா போ அப்படின்னு சொல்லிடுறாரு. நம்ம அப்படி ஜெயிச்சிருவோம்னு நினைக்கிறீங்களா மாயை? முடியாது. அடுத்து அப்படியே கொஞ்சம் தூரம் வர்றார். திரும்ப கொஞ்சம் தூரம் கழிச்சு ஒரு இடத்துல வந்து திரும்ப ஒருத்தர்கிட்ட கேட்குறார், ஐயா இங்கே கார்த்தவீரி தத்தாத்திரேயர் அப்படின்னு ஒரு மகானுடைய ஆசிரமம் இருக்குன்னு சொன்னாங்க, எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் புதுசாக இன்னொன்று சொல்றாரு, யார் அந்த பொம்பளை பொறுக்கி போயலா? ஐயோ அவனை சுற்றி எப்பயும் நாலு பொம்பளை இருப்பாங்க, பொம்பளையை பார்த்தா அதுவும் கல்லுக்கு சேலை கட்டினா கூட விட மாட்டான், அவன் பொம்பளைன்னா பொம்பளை பித்தன்னே சொல்லலாம், எந்த பொம்பளை பார்த்தாலும் விட மாட்டானே, அவனை ஒரு குருன்னு ஒருத்தன் சொன்னான்னு கிளம்பி வந்திருக்கிற, உங்களையெல்லாம் எங்கேருந்தியா இப்படியெல்லாம் வர்றீங்க, இப்படி பைத்தியக்காரர்களெல்லாம் குருன்னு சொல்றதுக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்போ அப்படியே நம்மளை யோசிங்களேன். ஒருத்தர் சொல்லிடுறாரு பஸ் ஏறும்போது, பரவாயில்ல விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பழனி வந்துடுறோம். பழனி வந்தோடனே இன்னொருத்தர்கிட்ட நான் இந்த மாதிரி போகர் அதிஷ்டானம் போகணும், Bogar Sithanthasabai போகணும், என்னை ஆட்டோவில் கொண்டு இறக்கி விட்டுறலாமான்னு கேட்குறோம். அந்த ஆட்டோக்காரரும் சொல்கிறாரு, ஐயோ எத்தனை பேரியா இப்படி வருவீங்க, அவனே ஒரு அயோக்கிய பே திடீர்னு என்னமோ கிளம்பி வந்துட்டான், நீங்கள்லாம் அங்கே போகிறேன்னு சொல்கிறீங்களேன்னு சொல்லியிருந்தா உங்களுக்கு மனநிலை என்னவா இருந்திருக்கும்? என்னடா இது, ஒருத்தர் சொன்னால் கூட பரவாயில்ல தெரியாமல் சொல்கிறாருன்னு சொல்லலாம், பழனியில் இருக்கிறவனே சொல்கிறானே, எங்கேயோ தப்பாக வந்துட்டோமோ, சரி வந்தது வந்தோம் சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடலாம், எஸ்கேப் ஆயிடுவோம். ஆனால் கார்த்தவீரியார்ஜுனன் அந்த இடத்துல சொல்றாரு, என்னை மாயை திசை திருப்ப பார்க்கிறது. அவர் சொல்றாரு, ஐயா எனக்கு அவரோட ஆசிரமத்துக்கு வழியை மட்டும் சொல்லுங்க, அவரை பற்றியெல்லாம் நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லை. பல வார்த்தைகளுக்கு அப்புறம் அவர் போய் தொலை இந்த வழியா அப்படின்னு சொன்ன உடனே நேரம் இங்கே வர்றாரு. இங்கே வந்து பார்த்தா தத்தாத்திரேயர் அங்கே எப்படி நிற்கிறாருன்னா, நில கொள்ள முடியாத போதையில் ரெண்டு பெண்கள் மேலே கையை போட்டுட்டு அப்படியே ஆடிக்கிட்டு நிற்கிறார். இப்போ நம்மளாக இருந்தால் என்ன செஞ்சிருப்போம்? ஊரில் கிளம்பும் போதே ஒருத்தன் சொன்னான், பழனியில் வந்ததுக்கப்புறம் ஒருத்தன் சொன்னான், இங்கே வந்ததுக்கப்புறம் தெரியுது மோரக்கட்டை என்ன லட்சணம்னு, போய நீயே அப்படின்னு கிளம்பியிருப்போம், சத்தியமாக கிளம்பியிருப்போம். ஆனால் கார்த்தவீரியார்ஜுனன் என்ன செஞ்சார் தெரியுமா? காலில் விழுந்துடுறாரு, பாதத்தில் விழுந்து அவருடைய திருவடிகளை பிடிச்சிக்கிறார். அவர் எட்டி உதைக்கிறாரு, மிதிக்கிறாரு, காரி துப்புறாரு, திட்டுறாரு, என்னென்னமோ செய்கிறாரு. திருவடிகளை விழுந்து, ஐயனே என்னை ஆசீர்வதித்தேன் என்று சொல்லுங்கள், ஐயனே எனக்கு உபதேசம் கொடுக்குறேன்னு சொல்லுங்க, ஐயனே எனக்கு ஞானத்தை ஞானம் ஞான பொக்கிஷத்தை கொடுக்குறேன்னு சொல்லுங்க, என்னை வந்து அரவணைச்சிட்டேன்னு சொல்லுங்க, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலை பிடிச்சிட்டு விடவே மாட்டேங்கிறாரு. ரொம்ப நேரமாக போராடுறாரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப நேரமாக போதையில் எட்டி உதைக்கிறாரு, அடிக்கிறாரு, தள்ளுறாரு, எல்லாத்தையும் தாண்டி அவன் பிடித்த பிடியை விடவே இல்லை. ஒரு சில மணி துளிகள் கழிச்சு ஒரு குரல் கேட்குது, எழுந்திரப்பா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த இந்த எடுத்துக்காட்டை நான் எப்போ நினைச்சாலும் மெய் சிலிர்க்கும். ஏன் தெரியுமா? நான் இப்பொழுதும் என் குருவை எண்ணும் பொழுதெல்லாம் இந்த கதையை நினப்பில் வச்சுக்கிட்டே இருப்பேன். அப்போது எழுந்திரப்பான்னு ஒரு குரல் கேட்குது. அப்படி தலையை நிமித்தி கார்த்தவீரியார்ஜுனன் பார்க்குறாரு. தெய்வீகமான உருவத்தோட, ஒளி பொருந்திய முகத்தோட ஒரு அற்புதமான ஒரு மா மனிதர் அங்கே பார்க்குறாரு. அப்போ தத்தாத்திரேயர் கேட்குறாரு கார்த்தவீரியார்ஜுனன்ட்ட, ஏண்டா வர்ற வழியில் ஒருத்தன் சொன்னான், இன்னொருத்தனும் சொல்கிறான், நேரையும் இப்படி இருந்துச்சு, ஏண்டா உனக்கு அந்த சந்தேகம் வரலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கார்த்தவீரியார்ஜுனன் சொல்கிறாரு, ஐயனே, இதை அனைத்தும் மாயேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன் தெரியுமா? இப்படி தலையை குனிஞ்சிக்கிட்டே சொல்கிறார், ஏன் தெரியுமா? உங்களை எனக்கு அடையாளமாக சொன்னவர் என் குரு, அவர் தப்பான வழியை காட்ட மாட்டார்னு எனக்கு நல்லாவே தெரியும். சொன்ன அடுத்த வினாடியே தத்தாத்திரேயர் அவர் அப்படி வாரி அணைக்கிறார். இந்த உலகத்துல தத்தாத்திரேயரை போன்ற ஒரு மா மேதை ஒருத்தனை வாரி அணைக்கிற பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைச்சிரும் சொல்லுங்க? மாயையை வெல்லும் தகுதி கொண்டவர்களுக்கு மட்டுமே அது கிடைக்கக்கூடிய பொக்கிஷமான வாய்ப்பு. நம்மெல்லாம் அப்படியே போற வழியில யாரையாவது ஒரு குரு, எத்தனையோ குருமார்கள் இருக்காங்க, அவங்கள விமர்சனம் பண்றதுக்குன்னு பத்து பேர் இருப்பான், அவனை வாழ்த்துறதுக்குன்னு பத்து பேர் இருப்பான். நமக்கு என்ன தேவை? இப்போ ஒரு கடை இருக்குது, சரவண பவன். அந்த சரவண பவனில் இட்லி நல்லா இல்லை, அங்கெல்லாம் போய் சாப்பிடாதன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணும்? எனக்கு ஒரு வேளை அந்த இட்லியும் இட்லிக்கு கொடுத்த குழம்பு வகைகளும் பிடிக்காமல் போயிருந்துருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணணும்? அதை அப்படியே போய் பத்து பேர்கிட்ட, ஆமாங்க சரவண பவனில் இட்லி நல்லா இல்லையாமா அந்த அவன் சொன்னான் அப்படின்னு சொல்கிறத விட, நீங்கள் நேராக போய் அந்த இட்லி எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா, நல்லா தானே இருக்குது ஒன்று அப்படி ஃபீல் பண்ணுங்க. இல்லையா ஆமாம் அவன் சொன்ன மாதிரி நல்லா இல்லை ஒன்று அப்படி ஃபீல் பண்ணுங்க. ரெண்டுமே இல்லாமல் மாயை என்ன பண்ணால் போகிற போக்கில் இப்படி ஒரு விஷயத்தை விதைச்சிட்டு போய் நம்மளை டைவெர்ட் பண்ணி நம்மளுடைய கர்மாவை அனுபவிக்கிறதுக்குன்னு தள்ளி விட்டுரும். இப்போ பாருங்களேன், அமாவாசை பௌர்ணமி நம்ம என்ன பண்ணுவோம்? எங்கேயாவது ஆத்தங்கரையில் குளத்தங்கரையில் போய் உட்காந்துட்டு இருப்போம். அன்னைக்கு உடம்புக்குள்ளே என்ன நடக்குது நம்மளை திரும்பி பார்க்க விடாது மாயை. ஒருவேளை அப்படி திரும்பி பார்த்துருந்தோம் அப்படின்னா நம்ம கர்ம கணக்குகளை நேர் பண்ணி ஒரு அற்புதமான பாதையில் பயணப்பட்டிருப்போம். எல்லா இடத்துலையும் மாயை என்ன பண்ணால் இயற்கைக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்கள் செஞ்ச அத்தனையும் அனுபவிக்கிறதுக்கு இயற்கையோடு செஞ்சு உங்களை டைவர்ட் பண்ணவே பார்க்கும். யாருக்கு அந்த பாக்கியம் இருக்கும்? கார்த்தவீரியார்ஜுனை போல மன உறுதி கொண்ட வைராக்கியம் கொண்ட ஒருத்தருக்கு தான் அது துணையாக நிற்கும். அதுக்கப்புறம் பாருங்களேன், வாழ்க்கை நீங்கள் அத்தனை மாயைகளையும் சிரிச்சுக்கிட்டு அப்படியே கடந்து போக போக பொக்கிஷத்தை நோக்கிய பயணம், பிறப்பையும் இறப்பையும் வெல்வதற்கான பயணத்தில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. மாயையை ஜெயிக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு மாயை வராது, நூறு மாயை வரும் உங்கள் முன்னால். நூறையும் கடந்து செல்லும் வைராக்கியம் கொண்டவர்களுக்குத்தான் இந்த மார்க்கம் ஒரு பொக்கிஷம், ஒரு சொர்க்கம். அல்லாதவர்களுக்கு மீண்டும் மீண்டும் இந்த மனித பிறவியில் பிறப்பும் இறப்பும் சுழன்று கொண்டேதான் இருக்கும். மறந்து விடாதீர்கள். குருவே சரணம்.
ஓ.